தற்போது ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பிரதமர் நரேந்திர மோடி பாவம் பரிதாபப்படுகிற பரிதவிக்கிறான். இங்கிருந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று தாவுகிற போது தாவுகிற மாதிரி, இக்கலைக்கு அக்கிளை என்று கிளைகிளையா தாவுகிற குரங்கு மாதிரி இப்படி தாவி தாவி போகிறார். என்னத்தை தாவி போகிறார் என்றால், இந்த அயோத்தி ராமர் கோயிலை கட்டினார். 10,000 கோடி ரூபாயை போட்டு அயோத்தி ராமர் கோயிலை கட்டினாரு. இந்தியாவினுடைய அமிர்தகாலம் தொடங்கிவிட்டது. ராமர் கோயில் கட்டியாச்சு, ராமர் லீலா வைத்தாகிவிட்டதுக்கு அதற்கு நானே உயிர் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டு இருந்த அந்த நரேந்திர மோடி இனி இந்தியாவுக்கு பெரிய அமிர்தகாலம் தொடங்கியாச்சு, இன்னைக்கு எந்த விதமான கஷ்டமோ துன்பமோ இந்தியாவுக்கு வராது. அதனால இந்த அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா நேரத்துல, அது ராமர் அல்லாத கண்ணு திறக்கிற நேரத்துல இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களும் அதாவது மெழுகுவர்த்தியை எது ஏத்திக்கிட்டு தீபமா நம்ம ஏத்திக்கிட்டு கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டா அவரு. இந்த ராமர் கோயில் தான் நமக்கு வந்து 500 ஆண்டு காலமாக இருந்த இந்தியாவினுடைய கனவு. யாரு கனவு கண்டுட்டு இருந்தா அந்த ராமர் கோயில், அயோத்தி ராமர் அது அவரை பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில்னு யாரு கனவு கொண்டுட்டு இந்தியாவுடைய மக்கள், இந்தியாவிலே இருக்கிற லட்சக்கணக்கான இஸ்லாமிய மக்களுடைய இதயத்தை இடிச்சது மாதிரி, இடிச்சு நொறுக்கிறது மாதிரி அந்த பாபர் மசூதியை இடிச்சு நீ வந்து கட்டுன. இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டா, ராமர் கோயிலுக்கு வணங்குவதற்கு போவதற்கு மக்கள் இப்போதைக்கு குறைந்து போய்விட்டார்கள். யாரும் தயாராக இல்லை. யாரோ சில பேர் போகிறார்கள். அவர்கள் கண்காட்சியை பார்ப்பதை போல ஊர்ல கிராமப்புறங்கள்ல கண்காட்சியை போட்டிருப்பாங்க. அந்த கண்காட்சியை பார்ப்பதை போல போகிறார்கள் வருகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு அயோத்தி ராமர் கோயிலுடைய நிலவரமே தவிர, பெரும்பாலான மக்கள் அந்த தொழுகைக்காக வணக்கத்திற்காக போகிற அந்த ஒரு நிலை அங்கே இல்லை. அதான் நிலவரம் இப்போதைக்கு நிலவரம் அதுதான். இந்த நிலையில இந்த இவரு ராமர் கோயில் தான் எனக்கு வாழ்க்கைக்கு அடுத்த பிரதமர், மூன்றாவது தடவையாக பிரதமராக வருவதற்கு இந்த ராமர் தான் நமக்கு துணை புரிவார், ராமருடைய அருள் தான் எனக்கு வந்து கை கொடுக்குங்கிற நம்பிக்கையில 10,000 கோடி ரூபாய செலவு பண்ணி கட்டி முடிச்சதுக்கு பின்னால நீயே ராமர் அந்த ரெண்டு அடி சிலைய சிலையை வச்சு அந்த 2 அடி சிலைக்கு உயிர் கொடுக்கறேன்னு சொல்லி நீயே உயிர் கொடுத்த பின்னால அதுக்கப்புறம் என்னாச்சு ராமர் கோயிலு, என்னாச்சு ராமலீலா? அது மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இழந்து போயிட்டீங்களா? அதுக்கு மேல இந்த ராம அயோத்தி மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இழந்து போயிட்டீங்களா? ஏன் உங்களுக்கு இந்த தடுமாற்றம்? நேரா திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போறது, அங்க கொஞ்சம் கும்பிடுறது, அதுக்கப்புறம் கிருஷ்ண கோயிலுக்கு போறது, அதுக்கப்புறம் கும்பிடுறது, அதுக்கப்புறம் கடலுக்குள்ள மூழ்கி வர்றது, என்னமோ புத்தெடுக்கிற மாதிரி மூழ்கி வர்றது, அதுக்கு அது ஒரு தொழுகை. அதுக்கு பிறகு இப்போ லேட்டஸ்டா அந்த நரேந்திர மோடியுடைய நாடகம் குருத்வாராவில போய் சப்பாத்தி பேசுகிறார். எந்த நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு? குருத்வாராவில சப்பாத்தி பேசுகிறாரு. இப்ப எத்தனை கரைகளை தாண்டி தாண்டி வராரு. யாராவது எந்த கடவுளாவது ஒருத்தர் உதவி பண்ண மாட்டாங்களா தனக்கு வெற்றி பெறுவதற்கு, அவர்கள் நமக்கு அருள் புரிய மாட்டார்களா என்கிற அந்த தடுமாற்றம் அங்கே இங்கே அந்த கோயில் இந்த கோயில் இந்த கோயில். ஆமா, இப்ப பேசுறாரு யாரு? குருத்வாரர். இப்ப எனக்கு இதுல என்ன கேட்குது ஒரு ஞாபகம், ஒருத்த கடல்ல ஆத்துல போயிடல படகுல போயிட்டு இருக்கிறான், பெரும் வெள்ளம், தத்தளிக்குது படகு. இப்ப படகு கவிழ்ற சூழ்நிலை வந்து போச்சு. அவன் என்ன பண்றான், உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு முருகா என்று கூப்பிடுறான். அவன் முருகன் வந்து என்ன பண்ணுவான், நம்ம பக்தன் வந்து ஆபத்துல மாட்டிக்கிட்டான் போல இருக்குது, முருகன் நம்ம முருகனை காப்பாத்துறான்னு சொல்லிட்டு வர்றான். வர்ற வழியிலே என்ன பண்றான், விநாயகா அப்படின்னு கூப்பிடுறான். முருகன் என்ன பண்றான், என்ன கூப்பிட்டு விநாயகனை கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி விநாயகன் வந்து காப்பாத்துவான்னு முருகன் போயிடுறான். விநாயகன் வந்து வர்றான் காப்பாத்துறது பக்தன் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு காப்பாத்துவாரு. வர்ற வழியிலையுமே ஈஸ்வரா அப்படின்னு மறுபடியும் கத்துறான். இவன் விநாயகன் என்ன பண்றான், என்ன கூப்பிட்டு ஈஸ்வரா கூப்பிடுறான். அப்ப ஈஸ்வரன் வந்து காப்பாத்துவான், நாம போகலாம் அப்படின்னு அவன் போயிடுறான். ஈஸ்வரன் வர்ற போது ராமா ராமா ராமதேவா அப்படின்னு கூப்பிடுறான். ராமர் வராரு. ராமர் வர்ற நேரத்துல இவன் என்ன பண்றான், குருத்வாரா சீக்கிய மதத்தினுடைய கடவுளை கூப்பிடுறான். அவன் வர்ற நேரத்துல இப்ப ராமரும் போயிடுறாரு போல இருக்கு. இப்ப அவரு நரேந்திர மோடி கதை, ராமரும் போயிட்டாரு போல இருக்குது. அததான் அதனுடைய விளைவுதான் இவன் குருத்வாரால போய் சப்பாத்தி பேசுகிறாரு நரேந்திர மோடி. வாக்கு வங்கிக்காக, குருத்வாரா சீக்கிய மக்களுடைய வாக்கு வங்கிக்காக இந்த சப்பாத்தி பெறுகிற நாடகத்தை அவன் நடத்தி காட்டுகிறான். இத்தனை மதங்களை எல்லாம் மதத்தை எல்லாம் நம்பி இது எல்லாம் நாடகமாக நடித்துக் கொண்டிருக்கிற நரேந்திர மோடி மக்களை நம்பவில்லை. அதுதான் முக்கியமான. மக்களிடம் வந்து இவர் நரேந்திர மோடி மதத்தை தழுவி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர நேரத்தை விட மக்களை சந்திக்கிற நேரம் மிக குறைவு. அதையும் ராப்பகலா ஹெலிகாப்டர் வச்சுக்கிட்டு அரசாங்கத்தினுடைய மக்களுடைய வரிப்பணத்துல ஹெலிகாப்டர் வாங்கி சுத்தி சுத்தி பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இருந்த நேரங்கள் எல்லாம் கூட மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்கிற போது, நான் கோயிலை கட்டினேன், ராமர் கோயில் கட்டினேன், ஆனா யாரும் வரல, எதிர்கட்சிக்காரர்கள் அந்த ராமர் கோயிலுக்கும் வர மாட்டேங்கிறாங்க, எப்படி வருவாங்க? நீ ஆறாம் ராமர் கோயில் கட்டிட்டு உனக்கு வந்து சாதகமா அவங்க எதிர்கட்சிக்காரர்கள் வந்தாங்க, வந்த பின்னால பாரு எதிர்கட்சிக்காரர்களையே நான் வரவழைத்து விட்டேன், அந்த போன்றது ஒரு ராமர் கோயிலை நான் கட்டிடுறேன், நீ தப்பு பிரச்சாரம் பண்றதுக்கா? யாரு கேட்டாங்க ராமர் கோயில? மக்கள் கேட்டாங்களா? சரி, மக்கள் யாராவது தமிழ்நாட்டில இருந்தோ மற்ற பகுதிகள் இருந்தோ இப்போ அலையலையா அலையலையா ராமர் கோயில் போனாங்களா? நீ ஏன் ராமர் கோயிலை விட்டுட்ட அப்படிங்கறத என்னுடைய கேள்வி. ராமர் கோயிலை விட்டுட்டு நீ ஏன் குருத்வாரா வரைக்கும் வந்த? சரி, நீ இப்படியே சுத்தி சுத்தி எங்களது தந்தை பெரியார், பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவார்கள், நீ வந்து கடவுளை மற, மனிதனை நிற. இதுதான் மனித நேயம். எந்த மனிதனுக்கும் அதுதான். மனிதனை நினை. முதல்ல மனிதன், நீயும் மனிதன், நானும் மனிதன். மனிதனோடு மனிதன் ஒட்டுறவோடு வாழ, சமாதானமாக வாழுகிற வாழ்க்கை. நீ பிறந்திருக்கிற இது மனிதர்கள் அத்தனையும் பிறந்திருக்கிறோம், ஒற்றுமையோடு வாழுகிற வாழ்க்கையினுடைய சித்தாந்தம் என்ன என்றால் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து வாழ்வது என்பது இங்கு அதுதான் சித்தாந்தம். அதை யாரையும் பிரித்து பிரித்து நீயா நானா, நீ வேறு நான் வேறு என்று பிரித்து பார்க்கிற அந்த நிலையை உருவாக்குற அந்த மரத்தை மற, மனிதனை நினை என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவார்கள். நீ வந்து டீ கடையில் டீ ஆத்துன நான் ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படின்னு சொன்ன, அந்த ரயில்வே ஸ்டேஷனே இல்ல அப்படின்னு சொல்லியாச்சு, பொய்ன்னு சொல்லியாச்சு. நீ நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல பிஏ படிச்சேன், எம்ஏ படிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அரவிந்த் கெஜ்ரிவால் உன் தோலை உரித்து விட்டார். நீ எந்த பொலிட்டிக்கல் எந்த காலேஜ்ல சேர்த்த, உன் பட்டியலத்தை குடு, உன் சர்டிபிகேட்டை குடு அப்படின்னு சொல்லி தோலை உரிச்சுட்டாங்க. அந்த யூனிவர்சிட்டியில கொடுக்க மறுத்திருக்கிறாங்க. இதுதான் நிலவரம். ஆக பொய் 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 அத்தனையும் மக்களுக்கு எல்லாம் செய்துவிட்டு, மக்களுக்கு அத்தனை உயர்வையும் அத்தனை வளர்ச்சியும் நான் தந்து விட்டேன். அடப்பாவி, மக்களுக்கு எந்த வளர்ச்சியை தந்த? மக்களுக்கு தேவையானது விலைவாசி, ஒரு நியாயமான விலைவாசி அவர்கள் வாங்குகிற பொருளுக்கு தேவை. இன்றைக்கு கேஸ் சிலிண்டர் விலை 1200. காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிற போது 400 ரூபாய் இருந்தால்தான் அந்த விலைய உன் ஆட்சி 2014 ஆட்சி வந்த உடனே அதிலிருந்து படிப்படியாக ஏற்றி அவர்களுடைய அடி வயிற்றுல அடிச்சேய 1200 இன்றைக்கு. ஆனால் அதே போல விலைவாசி ஒவ்வொரு அரிசி, பருப்பு, காய்கறிகள் விலையெல்லாம் அளவுக்கு மீறி ஏறி இருக்கிறதே. டீசல், பெட்ரோல் விலை எவ்வளவு ஏறி இருக்கிறது? 200% ஏறி இருக்கிறது. அதெல்லாம் விலைவாசி மக்களுடைய வாழ்வாதாரத்தை கொடுமையாக கடுமையாக பாதித்திருக்கிறது. அவர்களுக்கான அந்த வாழ்வுக்கான அந்த அந்த வேலைய, அந்த சாதனைய, அந்த எதையாவது நீ சொல்லுன்னு சொன்னா அதையெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. நாங்க வளர்ச்சி கொடுத்து விட்டோம். யாரு? இந்தியாவை நான் வளர்த்து விட்டோம். வளர்த்த பாவி, இந்தியாவை வளர்த்ததுக்கு விலைவாசி எப்படி இங்க இறங்கி இருக்கு? இந்தியாவை நீ வளர்த்ததுனாக்க வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த தாய்மார்கள் வந்து சமையல் பண்ணணுமே, அதுதானே மெயின். அந்த சமையல் பண்றதுக்கான அந்த விலைவாசி நீ ஏன் குறைக்கலன்னு தானே தாய்மார்கள் கேட்கறாங்க. அதை விட்டுட்டு நான் இந்தியாவை வளர்ச்சி கண்டுவிட்டேன், உலக ரீதியில என்ன பாராட்ட, உலக ரீதியில இன்னும் பாராட்டல, உலக ரீதியில கண்டபடி திட்டுறான், காரி துப்புறான். ஜெர்மன்காரன் காரி துப்புறான், அவன் ஆஸ்திரேலியாக்காரன் காரி துப்புறான். ஐநா சபையிலேயே வந்திருக்கு, ஐநா சபையிலேயே உன்னுடைய நிர்வாகத்தை பற்றி குறை சொல்லி விமர்சனங்கள் செய்து வந்து விட்டது. ஆக நீ பணக்காரர்களுக்கு ஒவ்வொரு முறையும் இதுவரைக்கும் பல முறை பாராளுமன்றத்திலையும் வெளியிலேயும் பொதுவெளியிலேயும் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக ஒரே ஒரு வார்த்தை, இதுவரைக்கும் நீ வந்து அம்பானிக்கு அத்வானிக்கான மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு 16 லட்சம் ரூபாய் மக்கள் பணத்தை வங்கியில் இருக்கிற மக்கள் பணத்தை 16 லட்சம் ரூபாய் அப்படியே அவர்களுக்கான கடனை ரத்து செய்தாயே, 16 லட்சம் கோடி அவ்வளவு பணத்தை ரத்து செய்தாயே, அதற்கு நீ பதில் சொல் என்று சொல்லுகிறாரு ராகுல் காந்தி.
சார் மன்னிக்கவும், அதானி
பதில் சொல்லல, அதற்கு இதுவரைக்கும் பதில் இல்ல. ஆனா நாங்க இந்தியாவை வளர்த்துட்டோம். எப்படி நீ வளர்த்த? பொருளாதாரத்தை உயர்த்திட்ட. எப்படி உயர்த்தன? ஏழைகள் பாது ஏழை மக்களுக்கு நீ என்ன செய்தாங்க அதை சொல்லுன்னா ராகுல் காந்தி கேட்ட கேள்வி ஒரு கேள்விக்கு கூட பதில் இல்லை. ஆனா நீ கோயில் கோயிலா சுத்தி சுத்தி வர்ற, கடைசியில இன்னைக்கு வந்து குருத்வாரால சப்பாத்தி பேசுற. என்ன முடிவு? அந்த நாடகத்தை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நரேந்திர மோடியினுடைய சரிவு உறுதியாகிவிட்டது. அதுதான் நடக்கும். இதுதான் 2 ஜூன் மாதம் 4ஆம் தேதி இந்தியாவினுடைய மறு சுதந்திர நாள் என்று சொல்லத்தக்க அளவுக்கு, அடுத்த சுதந்திர நாள் என்று சொல்லத்தக்க அளவுக்கு இந்தியாவினுடைய இந்திய கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், இந்தியா உயரும். அதற்கு தான் இங்கே தென்னக தமிழகத்திலே இருந்து தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் கைகோத்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் இரட்டை பிறவிகள் போல சகோதரர்களாக இங்கே போர்க்களத்தில் அவர்கள் ஜனநாயக போர்க்களத்தில், விடுதலை போர்க்களத்தில் அன்றைக்கு இருந்தது போல இந்த ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு, இந்த ஊழல் பாசிச ஆட்சியை ஒழித்து கட்டுவதற்கு, மத வெறி ஆட்சியை விரட்டி அடிப்பதற்கு அத்தனை வியூகங்களும் அமைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள், பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெறுவது அவர்கள்தான். தோல்வியடைந்து தலையிலே துண்டை போட்டுக்கொண்டு வெளியேறி ஓடப்போவது இந்த நரேந்திர மோடியும் அமித்ஷா கும்பலும் தான். இதுதான் நடக்கும். வாழ்க இந்தியா.